KANDHANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நல்ல நேரம் பஞ்சாங்கம் முழு விளக்கம் பார்க்கலாம். 24.01.2026 இன்றைக்கு சனிக்கிழமை, தை மாதம் 10ஆம் தேதி. இன்றைக்கு சூரிய உதயம் காலை 6:32க்கு உதயமாகிறது. இன்றைய திதி முழுவதும் துவிதியை திதி இருக்கிறது. இந்த திதி அறிவு, திறன், திட்டமிடுதல், ஆன்மீக காரியங்களுக்கு ஏற்றது. இன்றைய நட்சத்திரம் இன்று முழுவதும் அவிட்டம், அவிட்ட நட்சத்திரம் இருக்கிறது. இன்றைய யோகம் சித்த யோகம், முயற்சிக்கு வெற்றி தரும் நல்ல யோகமாக அமைகிறது. இன்றைய கரணம் பவகரணம். நல்ல நேரம் காலை 6:30 நிமிடத்திலிருந்து 7:30 நிமிடம் வரை, மாலை 4:30 நிமிடத்திலிருந்து 5:30 நிமிடம் வரை. இந்த நேரத்தில் புதிய முயற்சி, வழிபாடு, முக்கிய காரியங்கள் செய்யலாம். Gowri Nalla Neram காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 8:30 முதல் இரவு 9:30 வரை இருக்கிறது. Rahu Kalam காலை 9 முதல் 10:30 வரை இருக்கிறது. Yamagandam மதியம் 1:30 நிமிடத்திலிருந்து 3 மணி வரை இருக்கிறது. Kuligai காலை 6 மணி முதல் 7:30 வரை இருக்கிறது. இந்த நேரங்களில் முக்கிய காரியங்களை தவிர்ப்பது நல்லது. சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வெண்ணெய் அல்லது இனிப்பு உணவு எடுத்துக்கொண்டு செல்லலாம். சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நலம். ஹோரை சனி, சுக்கிரன், புதன் ஹோரை. பொறுமை, திட்டமிடல், ஆன்மீக செயல்களுக்கு உகந்தது. சுபகாரியம் இன்று வழிபாடு, விரதம், தியானம், தான தர்மம், திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய பஞ்சாங்கம் தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். தினமும் இன்றைய பஞ்சாங்கம் காண கந்தனருள் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.